மக்கள் அனைவருக்கும் யோகா நடராஜன் அன்பு வணக்கம். இன்றைக்கி வந்து நாம் செய்ய போகிற பயிற்சி, இந்த இரண்டு பக்கமும் சைடு வயிறு குறையும். அதாவது நம்ம ட்விஸ்டிங் பண்ணுறதுனால சைடு வயிறு குறையும். அடுத்தது நம்ம முதுகெலும்பு ட்விஸ்டிங் ஆகும். முதுகெலும்பும் முறுக்கிற மாதிரி ட்விஸ்டிங் ஆகும். மூன்றாவது கிட்னிக்கு நல்ல எக்ஸசைஸ், கிட்னிக்கு வயிற்று பகுதிக்கும் நல்ல பயிற்சி, மலச்சிக்கல் ப்ராப்ளத்தை போக்குற பயிற்சி, ஜீரண பிரச்சனை, வாயு பிரச்சனை அனைத்துக்குமான பயிற்சி. முக்கியமாக வந்து நம்ம இந்த சைடு வயிறு குறையும், முதுகெலும்பு ட்விஸ்டிங்கு. இது வந்து நாம் முதல்ல, அதாவது எந்த பயிற்சி பண்ணாலும் வார்ம் அப் பண்ணிவிட்டு அப்புறம் பத்து வினாடியோ இருபது வினாடியோ முப்பது வினாடியோ ஹோல்டு பண்ணணும். ஏன்னாக்கா இந்த வார்ம் அப்புன்றது நம்மளை எந்த பயிற்சி செய்கிறதா இருந்தாலும் அதுக்கு முன்னாடி நம்ம உடம்பை அந்த பயிற்சிக்கு தயார்படுத்துறது தான் வார்ம் அப். இந்த வார்ம் அப் பண்ணாமல் நீங்கள் அப்படியே பயிற்சி பண்ணி ஹோல்டு பண்ணணுன்னாக்கா, ஏன்னா இதெல்லாம் டைட்டாக இருக்கும். தசை மண்டலம், நரம்பு மண்டலம், தோல் மண்டலம், எலும்பு மண்டலம் எல்லாம் டைட்னஸாக இருக்கும், அதாவது இறுக்கமாக இருக்கும். அப்போ நீங்கள் வந்து டைரெக்டாக அப்படியே நேரடியாக பயிற்சி பண்ணும்போது என்ன ஆகுனாக்கா, ஏற்கனவே வந்து இறுக்கமாக இருந்தது, டைட்னஸ் இருந்தது, சம்டைம் எப்பாவது மசஸ் லாக் ஆகும், ஏர் லாக் ஆகும், கேஸ் லாக் ஆகும், இதெல்லாம் ஆகும். அதனால் வந்து எந்த பயிற்சி பண்ணாலும் நான்கு முறை வார்ம் அப் பண்ணிவிட்டு அப்புறம் ஹோல்டு பண்ணணும். பத்து வினாடியோ இருபது வினாடியோ முப்பது வினாடியோ, ஆனால் கண்டிப்பாக ஹோல்டு பண்ணணும். பண்ணனா தான் பரிபூரணமாக நமக்கு நன்மை கிடைக்கும். வார்மப்போட முடிச்சிடாமல் வார்மப்பை முடிச்சிட்டு அப்புறம் ஹோல்டு பண்ணணும். அப்போ தான் நமக்கு நல்ல பலன் கிடைக்கும். ஏன் சொல்ல வரேன்னாக்கா, நான் எல்லாத்துலேயுமே வார்மப் ஏன் சொல்கிறேன்னாக்கா, நம்ம பாடியை லூஸ் ஆக்குறோம். எல்லா பகுதியும் லூஸ் ஆக்கும்போது தான் ஃப்ளெக்சிபிள் ஆகும். லூஸ் ஆகும்போது என்ன ஈஸியாக இருக்கும். ஏன்னா தசைகள், தோல், எலும்பு, நரம்பு அனைத்தும் லூஸ் ஆகிறதுனால ஈஸியாக இருக்கும். அதே மாதிரி இப்போ நீங்கள் வார்ம் அப் செய்கிறீங்கனாக்கா நான்கு முறை செய்யணும். இப்போ இந்த பக்கம் இப்போ முதல்ல வளைக்கிறீங்கனாக்கா ஒரடி வளைக்கக்கூடாது, ஒரு இருபத்தஞ்சி சதவீதம் வளைக்கணும். இது ஒரு முறை. அடுத்தது அதை விட கொஞ்சம் அதிகமாக ஐம்பது சதவீதம் வார்மப்பு. அடுத்தது மூன்றாவது செய்யும்போது எழுபத்தஞ்சி சதவீதம் வார்மப்பு. நான்காவது செய்யும்போது நூறு சதவீதம் வார்மப்பு. அப்போ என்ன ஆகும்னா உங்களுக்கு படிப்படியாக படிப்படியாக ஸ்டெப் பை ஸ்டெப்பாக உங்களுக்கு நம்ம எல்லாம் ஃப்ளெக்சிபிள் ஆகும், இலகுவாகும். லூஸானாக்க நம்ம ஈஸியாக இருக்கும். ஏன்னா நீங்கள் அப்படியே அப்படியே வந்து செய்யும்போது என்னென்னா உள்ள கேஸ் இருக்கும், கேஸ் லாக் ஆகிடும், எவ்வளோ இருக்குது. நீ கொஞ்சம் கொஞ்சம் பண்ணும்போது என்ன ஆகுனாக்கா ஃப்ரீ ஆகிடும், ஈஸியாக நம்ம ஹோல்டு பண்ணலாம். ஆனால் வார்மப் பண்ணிவிட்டு ஹோல்டு பண்ணால் தான் நமக்கு நல்ல பலன் கிடைக்கும். எந்த பயிற்சியாக இருந்தாலும் சரி, யோகா பயிற்சி, வாக்கிங் பயிற்சி, மற்ற எந்த பயிற்சியாக இருந்தாலும் உடம்புக்கு அசைவு கொடுத்துட்டு வார்மப் பண்ணால் தான் நமக்கு வந்து உடம்பை அந்த எந்த பயிற்சி செய்கிறோமோ அதுக்கு நம்மளை தயார், நம்ம உடம்பை தயார்படுத்துறது தான் வார்மப். பாருங்கள், இப்படி படுத்துக்கணும். படுத்துக்கின்னு கையை ஓப்பன் பண்ணிட்டோம். இப்போ பாருங்கள், இடது காலை தூக்கி வலது கால் மேலே போடுறேன். இப்போ எந்த காலு கீழே இருக்குதோ, இந்த காலு கீழே இருக்குதோ அந்த பக்கம் நாம் சாய்க்கணும். அப்போ இந்த கால் ஏன்னாக்கா இந்த கால் வந்து இந்த காலுக்கு அழுத்தும். இப்படி அழுத்ததுனால எந்த காலு கீழே இருக்குதோ, இப்போ பாருங்க, இந்த காலு கீழே இருக்கா, இந்த பக்கம் பண்ணணும். இப்போ பாருங்க, வார்மப் பண்ணுறோம் பாருங்க, இருபத்தஞ்சி சதவீதம். அடுத்தது ஐம்பது சதவீதம், எழுபத்தஞ்சி சதவீதம், இப்போ நூறு சதவீதம் வார்மப் பண்ணிட்டோம். இப்போ பாருங்க, ஹோல்டு பண்ண போகிறோம்.
இப்போ செய்யும்போது பாருங்கள், இந்த ரெண்டு சைடு வயிறு நல்லா நமக்கு பயிற்சி கிடைச்சி சைடு வயிறு குறையும். நம்ம முதுகெலும்பு ட்விஸ்டிங் நல்லாகும், ட்விஸ்டிங் ஆகும். முதுகெலும்புக்கு அருமையான பயிற்சி. ரெண்டாவது இந்த இடுப்பு வலிக்கும் பயிற்சி இது. இடுப்பு வலி, பேக் பெயின், இந்த மலச்சிக்கல் ப்ராப்ளம் எல்லாம் சரியாகும் பாருங்கள். அப்படியே வந்து ஒரு பத்து, அதாவது குறைஞ்சது இருபது வினாடி இருக்கணும். இல்லைன்னா நீங்கள் பத்து கவுண்ட் இருங்க பாருங்கள். இப்போ அப்படியே நம்ம கால் இந்த பக்கம் போகும்போது நம்ம கழுத்து இந்த பக்கம் திரும்ப பார்க்கணும். கால் எந்த பக்கம் கீழே போகுதோ அதுக்கு ஆப்போசிட் சைடில் தலையை திரும்பி பார்த்தா தான் நம்ம முதுகெலும்பு ட்விஸ்டிங் ஆகும். பாருங்கள், உங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருந்ததுன்னா வாயை திறந்துங்க. வாயை ஓப்பன் பண்ணி தானே ஈஸியாக இருக்கும். ஏன்னா மார்பு பகுதி நமக்கு லூஸாக இருக்கும். அதனால் வந்து லைட்டாக வாயை திறந்துக்குங்க. அதே மாதிரி செய்யும்போது இந்த ஷோல்டர் தூக்கக்கூடாது. இப்போ பாருங்கள், இந்த ஷோல்டர் தூக்குனீங்கன்னாக்கா உங்களுக்கு ட்விஸ்டிங் கிடைக்காது. மேல் மார்புக்கு முதுகெலும்புக்கு ட்விஸ்டிங் கிடைக்காது. அதனால் வந்து ரெண்டு ஷோல்டரை உங்களுக்கு வச்சுக்கின்னு இவ்வளோ வந்து இவ்வளோ செய்யுங்க. நீங்கள் ஷோல்டர் தூக்கின்னு ஃபுல்லாக போனாக்கா எந்த பெனிஃபிட்டும் இல்லை. நீங்கள் அதை ஷோல்டர் தூக்காமலே உங்களுக்கு இவ்வளோ தான் போதும்னா இவ்வளோ செய்யுங்க, இப்படியே ஹோல்டு பண்ணுங்க. ஷோல்டர் தூக்கின்னு பண்ணாக்கா நமக்கு ஸ்ட்ரெச்சிங் கிடைக்காது. முதுகெலும்புக்கோ சைடு வயிறுக்கோ இடுப்புக்கு எதுக்கும் ஸ்ட்ரெச்சிங் கிடைக்காது. ஏற்கனவே சொன்ன மாதிரி உங்களுக்கு எவ்வளோ வருதோ அவ்வளோ செய்யுங்க. ஆனால் நீங்கள் வந்து ஷோல்டர் தூக்கிட்டு ஃபுல்லாக போனீங்கன்னாக்கா எதுவுமே ட்விஸ்டிங்கே இருக்காது, சாதாரண படுத்துங்கிற மாதிரி ஆகிடும். அதனால தான் பார்த்துங்க, வாய் லைட்டாக திறந்துக்குங்க, தேவையுள்ளவங்க திறந்துக்குங்க. பாருங்கள், நல்லா பாருங்கள், நல்லா ட்விஸ்டிங் அது பாருங்கள். கிட்னிக்கு நல்ல பயிற்சி பண்ணிட்டு அப்படியே வந்துட்டு அப்படியே ஒரு ஃபார்வர்ட் பெண்ட் பண்ணீங்க. அதாவது நீங்கள் இந்த ஃபார்வர்ட் பெண்டு இப்படி பண்ணுறீங்க. இப்படி பண்ணும்போதே வயிற்றுக்கு நல்ல பயிற்சி கிடைக்கும். இது போய் இங்கே டச் ஆகிறதுனால நல்ல பயிற்சி கிடைக்கும். அதே மாதிரி இந்த கையை பின்னாடி கோத்துக்கின்னு கையை மேலே தூக்கும்போது நம்ம வந்து இந்த ஷோல்ட்ரு பாருங்கள், மின்பக்கம் மட்டும்தான் நமக்கு வந்து பின்பக்கம் நம்ம லூப்ரிகேட் பண்ணுறது கிடையாது. நீங்கள் கொஞ்சமாக செய்யுங்க பாருங்கள். இப்போ நீங்கள் உங்களுக்கு ஆரம்பத்தில் கை பின்னாடி கோத்துக்கினீங்க கோத்துக்கினீங்கன்னா கோத்துக்கின இவ்வளோ தான் வரும் கை கை இவ்வளோ தான் வந்தால் இவ்வளோ அழுத்துங்க, இவ்வளோ தான் வரும், இவ்வளோ அழுத்துங்க, அப்புறம் இவ்வளோ அழுத்துங்க, இவ்வளோ அழுத்துங்க, இவ்வளோ அழுத்துங்க. அதாவது உங்கள் விருப்பம்தான், ட்ரை பண்ணுங்க. அதாவது ஒரே அடி செய்யணும் இல்லை. இப்போ பாருங்கள், இப்போ அப்படியே பண்ணும்போது இந்த ஜாய் நல்லா மேலே ஆகும் பாருங்கள். உங்களுக்கு எவ்வளோ வருதோ அவ்வளோ செய்யும். இல்லை உங்களுக்கு இது வரலன்னாக்க அப்படி பிடிச்சிக்கின்னு இது பாதி வந்தால் பாதி செய்யும். நான் செய்யறது எல்லாமே உங்களுக்கு எவ்வளோ வருதோ அவ்வளோ செய்யும் பாருங்கள். இதுவே உங்களுக்கு ஃபுல் உடம்பு உங்களுக்கு ரொம்ப ஆரோக்கியமாகிடும் பாருங்கள். நன்றி, வணக்கம். சப்ஸ்கிரைப் பண்ணாத மக்கள் ஒரு முறை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எல்லா வீடியோவும் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். அதே மாதிரி எல்லா வீடியோவுக்கும் லைக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.